அத்தியாயம் இருநூற்று ஐம்பத்து நான்கு படுகொலை. பாகம் ஒன்று. லாங்ஹாப்சன் அமைதியாக ஹாவ்யூவின் முதுகில் நின்று நெருங்கி வந்த கிராண்ட் ஃபீண்ட் குதிரைப்படையை உற்று பார்த்தான். அவனது கோபத்தை எதிரிகள் மீது கக்க வேண்டும் என்ற உணர்வு இதுவரை இல்லாத அளவு வலுத்தது. அதே நேரத்தில் கையேரின் உடலில் இருந்து வெளிப்பட்ட வெப்பத்தை உணர்ந்து அவனது இதயத்தில் கூர்மையான வலி பரவியது. இதற்கு முன் லாங் ஹாப்சன் எதையும் வெறுத்ததே இல்லை. ஆனால் இப்போது இந்த கிராண்ட் ஃபீண்ட் குதிரைப்படை மீது அவனுக்கு எழுந்த வெறுப்பு தாங்க முடியாத அளவு இருந்தது. எனக்காக எனக்காகவே கையேர் மீண்டும் அவ்வளவு கடுமையான வலியை அனுபவிக்க வேண்டியதாயிற்று. என் கடைசி இரத்தத்துளி வரை தியாகம் செய்ய நேர்ந்தாலும் இனி கையேரை இவர்கள் தொட விட மாட்டேன். இந்த பேய்களை எல்லாம் அழித்து விடுவேன். எதிரிகள் மிக நெருக்கமாக வந்து கொண்டிருந்தனர். லாங் ஹாப்சனுக்கு பார்வையை மேம்படுத்தும் திறன் இல்லை என்றாலும் அவனது பார்வை எதிரியின் வலிமையை தெளிவாக அறியும் அளவுக்கு இருந்தது. இது முப்பது பேர் கொண்ட கிராண்ட் ஃபீண்ட் குதிரைப்படையாக இருந்தது, முன்பு சந்தித்தது போலவே. அவர்களை வழிநடத்தியவன் ஆறாவது படியில் உள்ள ஒரு ஃபீண்ட் தளபதி. ஆனால் இந்த குழுவில் அவனைத் தவிர வேறு வலிமையானவர் எவரும் இல்லை. இது ஒரு இருப்பு குழுவாக இருந்தது, முன்பு சந்தித்தது போலவே ஆதரவு அளிக்க பொறுப்பாக இருந்தது. ஃபீண்ட் தலைவரின் சமிக்ஞையை பெற்று இவர்கள் மிக வேகமாக வந்து கொண்டிருந்தனர். லாங் ஹாப்சனிடமிருந்து தங்க நிற மூடுபனி வெளிப்பட்டது. இரவு வானத்தில் அது பரவி கலங்கரை விளக்கம் போல் பிரகாசமான மின்னும் ஒளியை உருவாக்கியது. ஃபீண்ட் குதிரைப்படை அதை பார்த்தது. லாங் ஹாப்சன் இருள் வகை ஆன்மீக ஆற்றலை உணர்ந்தது போல அவர்களும் இந்த புனித ஒளியை உணர்ந்தனர். ஆற்றல் சேமிப்பு. லாங் ஹாப்சனால் தன்னுள் உள்ள திரவ ஆன்மீக ஆற்றல் வேகமாக ஒருங்கிணைவதை தெளிவாக உணர முடிந்தது. அவனது இடது கையில் இருந்த புனித ஆவி வாள் ஹாவ்யூவுக்கு அருகில் தரையில் ஊன்றப்பட்டது. மறு கையில் நீலமலை ஒளியின் மலர் இரட்டை வாள்களாக மாற்றப்பட்டது. இந்த நேரத்தில் அவன் ஒரு விசித்திரமான மனநிலையில் இருந்தான். அவனது பயிற்சி முன்னேற்றத்துடன் ஆற்றல் சேமிப்பு மூலம் ஆன்மீக ஆற்றலை சேகரிக்கும் வேகம் முன்பை விட வேகமாக இருந்தது. பெரும் அளவு ஆன்மீக ஆற்றல் நீலமலை ஒளியின் மலர் வாள்களில் வேகமாக பாய்ந்தது. ஹாவ்யூவும் மூன்று தலைகளால் மந்திரங்களை உச்சரிக்கத் தொடங்கியது. ஒவ்வொரு தலையும் வெவ்வேறு மந்திரங்களை இசையுடன் உச்சரித்தது. இது லாங் ஹாப்சனின் ஆற்றல் சேமிப்பை பாதிக்கவில்லை, மாறாக ஒரு இணக்கமான தாக்கத்தை உருவாக்கியது. இந்த நேரத்தில் அவனது பின்னால் உள்ள குகை அமைதியடைந்து இருந்தது. லீ சின் மட்டும் வெளியே நின்று கொண்டிருந்தாள். அவளது முகத்தில் அவ்வப்போது மாற்றங்கள் தோன்றின. சில நேரங்களில் வருத்தம், சில நேரங்களில் குற்ற உணர்வு. ஆனால் அவள் தன் இரு வாள்களையும் உறுதியாகவும் நிலையாகவும் பிடித்திருந்தாள். குகைக்குள் எல்லோருடைய கண்களும் லாங் ஹாப்சனை நோக்கி இருந்தன. அவனது சிறிய ஆனால் கூர்மையான உருவம் பல்லாயிரம் பேருக்கு நிகரான வலிமையை வெளிப்படுத்தியது.
லாங் ஹாப்சன் தனியாக எதிரி படையை எதிர்கொண்டாலும், ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இருபத்தொன்றாவது ஜெனரல் கிரேடு டெமன் ஹன் ஸ்குவாட்டின் உறுப்பினர்களும் நான்காவது சோல்ஜர் கிரேடு டெமன் ஹன் ஸ்குவாட்டின் உறுப்பினர்களும் பாதுகாப்பாக உணர்ந்தனர். லாங் ஹாப்சன் இருக்கும் வரை யாராலும் தங்களை அச்சுறுத்த முடியாது என்று உணர்ந்தனர். எல்லோரும் தங்கள் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க முயற்சித்தனர். சிறிது மீட்கப்பட்ட பின் லக்ஸி ஒரு குணப்படுத்தும் மந்திரத்தை விடுவித்து மயக்கத்தில் இருந்த டியான் யானுக்கு முன்னுரிமை அளித்து குணப்படுத்தினான். ஃபீன் தளபதியின் கிட்டத்தட்ட பத்தாயிரம் அலகு ஆன்மீக ஆற்றல் கொண்ட தாக்குதலை எதிர்கொண்டது மலை மோதியது போல இருந்தது. அவனது கேடயம் மட்டுமல்ல, இரு கைகளும் உடைந்து மார்பெலும்பு மற்றும் விலா எலும்புகளும் சேதமடைந்திருந்தன. உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படவில்லை, ஆனால் லக்ஸியின் உடனடி குணப்படுத்துதல் இல்லையெனில் உள் உடைவுகளால் நிச்சயம் பின்விளைவுகள் ஏற்பட்டிருக்கும். ஹாப்சென், அவர்கள் ஆன்மீக ஆற்றலை ஒருங்கிணைக்கும் திறனை கவனி. லீ சின் லாங் ஹாப்சனை நோக்கி கத்தினாள். அவர்கள் ஏற்கனவே இரண்டு முறை கிராண்ட் ஃபீன் குதிரைப்படையை எதிர்கொண்டிருந்தனர். முதல் முறை ஹாவ்யூவின் குழப்பத்தின் சாரம் விளைவில் கிராண்ட் ஃபீன் குதிரைப்படைக்கு முழு ஆற்றலை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இரண்டாவது முறை கையேரின் பயங்கரமான நகர்வு காரணமாக ஃபீன் தலைவர் இறந்து குதிரைப்படையின் தாக்குதல் முடிவுக்கு வந்தது. அந்த நேரத்தில் கையேரின் கூர்மையான கொலை உணர்வு ஃபீன் தலைவரை பயமுறுத்தி அவர்களின் ஒருங்கிணைந்த ஆன்மீக ஆற்றல் ஒன்றிணைப்பை மையப்படுத்த முடியாமல் செய்தது. இல்லையெனில் அந்த தாக்குதலை எவராலும் தடுக்க முடியாது. இப்போது முதல் முறையாக கையேர் இல்லாமல், ஹாவ்யூவின் மந்திர தாக்குதல் இல்லாமல் லாங்ஹாப்சென் தனியாக இந்த கிராண்ட் ஃபீன் குதிரைப்படையை எதிர்கொண்டான். ஆனால் அவனால் அவர்களை வெல்ல முடியுமா? குதிரைப்படையின் பின்புறத்தில் ஒரு டஜன் கிராண்ட் ஃபீன்ட்கள் ஆன்மீக ஆற்றலை ஒருங்கிணைக்க தயாராகி கொண்டிருந்தனர். மற்ற இருபது கிராண்ட் ஃபீன்ட்கள் இரு குழுக்களாக பிரிந்து இரு பக்கங்களிலும் அவனை மூன்று திசைகளில் இருந்து சூழ்ந்தனர். வலிமையான அழுத்தம் வேகமாக உயர்ந்தது. எப்படி பார்த்தாலும் லாங் ஹாப்சென் இவர்கள் அனைவரையும் எதிர்க்க முடியாது என்று தோன்றியது. இந்த நேரத்தில் ஹாவ்யூ நகர்ந்தது. அதன் பெரிய உருவம் லாங் ஹாப்சனை தூக்கி ஒருங்கிணைந்த ஆன்மீக ஆற்றலின் இலக்காக இருந்த ஃபீன் தளபதியை நோக்கி பாய்ந்தது. ஆறாவது படியில் உள்ள வலிமையானவனாக ஃபீன் தளபதி அனுபவமும் அறிவும் மிக்கவன். லாங் ஹாப்சனை சுற்றிய ஒளி வகை ஆன்மீக ஆற்றலின் தீவிரத்தை பார்த்து இந்த மனிதனின் ஆன்மீக ஆற்றல் தன்னுடையதை விட குறைவு என்று அவன் முடிவு செய்தான். மேலும் அவன் ஒருங்கிணைந்த ஆன்மீக ஆற்றல் நிலையில் இருந்தான். வஞ்சகமான புன்னகையை வெளிப்படுத்தி ஃபீன் தளபதி நைட்மேர் பேய் குதிரையின் மீது நிமிர்ந்து நின்று லாங்ஹாப்சனை நோக்கி பாய்ந்தான். அவனது பின்னால் ஒரு டஜன் கிராண்ட் ஃபீண்ட் நைட்கள் ஈட்டிகளை கையில் வைத்து இருண்ட சிவப்பு ஆன்மீக ஆற்றல் இணைப்பால் ஒரு முழுமையான உருவமாக இணைந்து ஃபீன் தளபதியை பின்தொடர்ந்து பாய்ந்தனர்.
உண்மையில் இந்த கிராண்ட் ஃபீண்ட் குதிரைப்படையினர் ஃபீண்ட் குலத்தின் உயர்ந்த உயர்ந்தவர்கள். முழுமையான பயிற்சிக்கு பின் போர்க்களத்தில் இறக்கப்பட்ட இவர்கள் மனிதர்களின் பிரகாசமான தேவதை நைட்களுக்கு நிகரானவர்கள். ஒருங்கிணைந்த ஆன்மீக ஆற்றல் திறனை பயன்படுத்தி இவர்கள் கோவில் நைட்களுக்கு கணிசமான இழப்பை ஏற்படுத்தியிருந்தனர். போர்க்களத்தில் இவர்களை சந்திக்கும் போதெல்லாம் கோவில் கூட்டணி சில வலிமையானவர்களை தேர்ந்தெடுத்து கையாளுவது வழக்கம். லாங் ஹாப்சன் ஒரு தனி நபர், ஹாவ்யூவின் முதுகில் மட்டும் நின்றவன். ஆனால் இருண்ட சிவப்பு நெருப்பு பைத்தியமாக எழுந்த ஃபீன் தளபதியை எதிர்கொண்டு பத்து சதுர மீட்டர் பரப்பை ஒளிரச் செய்தவன். இரு தரப்பின் வலிமையை ஒப்பிடுகையில் லாங் ஹாப்சன் ஒரு குழந்தை போல தோன்றினான். இருப்பினும் ஹாவ்யூவின் பாய்ச்சல் நேராகவும் தயக்கமின்றியும் இருந்தது, வலிமையான முன்னணியை பராமரித்தது. இந்த நேரத்தில் அதன் வாயில் இருந்து மந்திரம் நின்றது. ஆனால் கவனமாக பார்த்தால் இந்த நேரத்தில் ஹாவ்யூவின் கண்கள் அனைத்தும் ஊதா நிறமாக மாறியிருந்ததை கவனிக்கலாம். அதன் உடலின் செதில்கள் மெல்லிய ஊதா நிற அலைகளால் மூடப்பட்டிருந்தன. இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் நெருங்கினர். நூறு மீட்டரில் இருந்து ஐம்பது, முப்பது, இருபது, பத்து மீட்டருக்கு வந்தனர். இப்போது தாக்குதலை தொடங்கும் அளவுக்கு நெருக்கமாக இருந்தனர். இந்த நேரத்தில் ஹாவ்யூ மூன்று தலைகளிலிருந்து காதை பிளக்கும் கூக்குரலை வெளியிட்டது. தீவிரமான ஊதா நிறம் ஹாவ்யூவின் மூன்று தலைகளில் இருந்து வெடித்து வெளியேறியது. பூமியை அதிர வைக்கும் காட்சி அப்போது நிகழ்ந்தது. ஹாவ்யூவின் உரத்த கூக்குரலின் விளைவால் முழுவதும் இருண்ட சிவப்பு நெருப்பில் மூடப்பட்டிருந்த ஃபீன் தளபதியின் உடல் வெகுவாக நடுங்கியது. அவனைச் சுற்றிய பெரும் ஆன்மீக ஆற்றல் திடீரென மறைந்தது. அவனது பின்னால் இருந்த குதிரைப்படையின் கிராண்ட் ஃபீன்களும் அவர்களின் நைட்மேர் பேய் குதிரைகளும் திடீரென குடித்து விட்டவர் போல தள்ளாடினர். ஒருங்கிணைந்த ஆன்மீக ஆற்றல் திறனை பயன்படுத்துவதற்கு எந்த அடையாளமும் இல்லை. தங்க ஒளி வானத்தை கிழித்து காற்றை வெடிக்கும் ஒலியுடன் அழுத்தியது. அடுத்த கணத்தில் ஹிஸ்ஸிங் ஒலி தெளிவாக நைட்மேர் பேய் குதிரையை மயக்கமடையச் செய்தது. ஒரு பிரகாசமான ஒளி திடீரென சுற்றியுள்ள காற்றில் பரவியது. கோல்! லாங் ஹாப்சன் கத்தினான். ஹாவ்யூ ஃபீன் தளபதியை முன்னால் இருந்து வேகமாக தாக்கியது. ஆனால் ஆச்சரியமாக தங்க நூல்களில் மூடப்பட்டிருந்த இந்த ஃபீன் தளபதி திடீரென அசையாமல் நின்றான். ஹாவ்யூவின் தாக்குதல் வரும் வரை அவன் நகரவில்லை. பின்னர் அவனது கையில் இருந்த ஈட்டி, அவனது உடல் மற்றும் நைட்மேர் பேய் குதிரை ஆகியவை பின்னுக்கு தள்ளப்பட்டு லாங் ஹாப்சனின் கையால் இரண்டாக வெட்டப்பட்டன. முந்தைய ஃபீன் தளபதி வலிமை குறைந்த நிலையில் யீ ஜுனின் மந்திர அடக்குதல் மற்றும் லின் சினின் எதிர்ப்பு நெருப்பு வளையத்தால் பாதிக்கப்பட்டு லாங் ஹாப்சனின் தாக்குதல் வெற்றியடைந்தது என்று நியாயப்படுத்தலாம். ஆனால் இந்த கொலை எந்தவிதமான தற்செயலும் இல்லை. முழு வலிமையில் இருந்த ஃபீன் தளபதியை ஒரு அடி கூட எதிர்க்க வாய்ப்பு கொடுக்காமல் மோதியவுடன் உடனடியாக கொன்று விட்டான்.
இந்த கூக்குரல் எந்த வகையான திறன் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் லாங் ஹாப்சென் ஃபீன் தளபதிக்கு பின்னால் நின்ற பத்து கிராண்ட் ஃபீன்களை கடந்த பின் அங்கு எஞ்சியது பிணங்களின் நிலம் மட்டுமே. நைட்மேர் பேய் குதிரைகளின் பிணங்களும் உட்பட எந்த பிணமும் முழுமையாக இல்லை. இந்த கிராண்ட் ஃபீன்களும் அவர்களின் துணைகளும் எதிர்க்க எந்த வாய்ப்பும் பெறவில்லை. இந்த உரத்த கூக்குரலை வெளியிட்ட சிறிது நேரத்தில் ஹாவ்யூவின் முழு உடலும் ஆற்றல் இல்லாமல் ஆனது. அதன் கண்கள் இயற்கை நிறத்திற்கு மாறின. மேலும் மந்திரங்களை வெளியிடாமல் அது சற்று களைப்பாக தோன்றியது. இருப்பினும் இந்த போரில் அதற்கு போதுமான பயன் இருந்தது. ஃபீன் தளபதியின் ஒருங்கிணைந்த ஆன்மீக ஆற்றலை துண்டித்து லாங் ஹாப்சென் போரின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தினான். ஹாவ்யூவின் கூக்குரலின் விளைவால் ஃபீன் தளபதிக்கு ஒரு பயனுள்ள திறனை கூட பயன்படுத்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அசுர வேட்டையால் முழு பயத்தில் இரு பகுதிகளாக வெட்டப்பட்டான். மீதமுள்ள போர் ஒருதலைப்பட்சமான படுகொலையாக மாறியது. லாங் ஹாப்சன் சில திறன்களை மட்டுமே பயன்படுத்தினான்: பாய்ச்சல் தாக்குதல், மின்னல் தாக்குதல் மற்றும் உடனடி வெட்டு குறுக்கு வெட்டு. இவை குறைந்தபட்ச தாக்கும் நைட் திறன்கள், ஆனால் அவனது கைகளில் வெடிக்கும் வலிமையுடன் வெளிப்பட்டன. அவனது தோளில் இருந்த ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கின் ஆதரவுடன் இந்த குறைந்த செலவு திறன்களை பயன்படுத்துவது லாங் ஹாப்சனுக்கு எந்த சுமையும் இல்லை. ஒரு சேமிக்கப்பட்ட அசுர வேட்டைக்கு பின் அவனுக்கு சில நூறு அலகு ஆன்மீக ஆற்றல் மட்டுமே எஞ்சியிருந்தது. ஆனால் அவனது பெரும் ஆன்மீக ஆற்றல் மீட்பு மூலம் மீதமுள்ள எதிரிகளை கையாளுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. தற்போதைய லாங் ஹாப்சன் ஆறாவது படிக்கு மிக நெருக்கமாக இருந்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். குகைக்குள் இந்த காட்சியை பார்த்து எல்லோரும் மயங்கி அதிர்ச்சியடைந்தனர். ஒரு தங்க உருவம் தடையின்றி நகர்ந்து எதையும் நசுக்கி பிரகாசமான ஒளியுடன் மின்னி எதிரிகளை துண்டு துண்டாக வெட்டியது. மேலும் அவன் இன்னும் தன் முதுகில் நான்கு புலன்களை இழந்த கையேரை சுமந்து கொண்டிருந்தான். ஒரே ஒரு ஆள் அவன் தனியாக இருந்தான். ஆனால் எதிர்பாராதவிதமாக தனது துணை மட்டுமே உதவியுடன் ஒரு வலிமையான கிராண்ட் ஃபீண்ட் குதிரைப்படையை படுகொலை செய்து ஆறாவது படியில் உள்ள ஃபீண்ட் தளபதியை ஒரு பொருட்டாக இல்லாமல் உடனடியாக வீழ்த்தினான். இது ஐந்தாவது படியில் உள்ள ஒரு நைட்டின் எல்லையை முற்றிலும் தாண்டியது. லாங் ஹாப்சனிடமிருந்து வெளிப்பட்ட குளிர்ந்த கொலை உணர்வை உணர்ந்து இருபத்தொன்றாவது ஜெனரல் கிரேடு டெமன் ஹன் ஸ்குவாட்டின் உறுப்பினர்கள் முக்கியமாக உற்சாகமடைந்தனர். மாறாக நான்காவது சோல்ஜர் கிரேடு டெமன் ஹன் ஸ்குவாட்டின் பெரும்பாலான உறுப்பினர்கள் வெட்கமடைந்தனர்.